வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் Dr. JAYAPRIYA. இந்த வீடியோலையும் நம்ம இளநரை பிரச்சனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த இளநரை பிரச்சனைன்றது இப்போ நிறைய பேருக்கு, முக்கியமாக பன்னெண்டு வயசு பதினாலு வயசுன்னு ஸ்கூல் படிக்கிற சின்ன பிள்ளைங்கள்லேருந்து அதே மாதிரி காலேஜ் படிக்கிறவங்க இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசுன்னு சின்ன வயசுலேயே நிறைய பேருக்கு நிறைய வெள்ளை முடி வரதை பார்க்க முடியுது. அந்த மாதிரி வெள்ளை முடி வந்துட்டாவே அது எப்படியாவது சரி பண்ணுறதுக்காக ஒரு சிலர் அந்த முடியை பிச்சிடுவாங்க, ஒரு சிலர் அதுக்கு கலரிங் பண்ண பார்ப்பாங்க, இல்லை டை யூஸ் பண்ண பார்ப்பாங்க. அந்த மாதிரி நம்ம டைலாம் யூஸ் பண்ணும்போது அது இன்னுமே நம்ம ஹேரை ரொம்பவே அஃபெக்ட் பண்ணி இன்னும் அதிக வெள்ளை முடி வர்றதுக்கு காரணமாகுது. அதே மாதிரி அந்த டை டையெல்லாம் யூஸ் பண்ணும்போது அது ஒரு சிலருக்கு அலர்ஜி ஆகி ஆஸ்துமா, வீசிங், அதே மாதிரி குழந்தை பேர் கிடைக்கிறதுல பிரச்சனை உண்டு பண்ணுறது, அதே மாதிரி ஒரு சிலருக்கு அந்த கெமிக்கல்ஸ்னால கேன்சர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறத பார்க்க பார்க்கப்படுது. ஸோ எதனால் இந்த சின்ன வயசுலேயே நமக்கு இளநரை அதிகமாக வருதுன்றதை அதுக்கான காரணத்தை நம்ம கண்டுபிடிச்சி அந்த காரணத்தை நம்ம சரி பண்ணும்போது இந்த இளநரை பிரச்சனைக்கு நிரந்தரமான ஒரு தீர்வை நம்ம காண முடியும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நம்ம முடிக்கு கருமை நிறத்தை கொடுக்கக்கூடியது மெலனின்ற ஒரு நிறமி தான். இந்த மெலனின் பிக்மெண்ட் நமக்கு எப்போ குறையுதோ அப்போ தான் முடியோட கலரும் நமக்கு மாற ஆரம்பிக்குது. ஒரு சிலருக்கெலாம் பார்த்தோம்னா முடி ரொம்ப கருப்பாக இல்லாமல் அப்படியே ஒரு மாதிரி மெரூன் கலர் மாதிரி, செம்மட்டை கலர் மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த மெலனின் பிக்மெண்ட் நமக்கு குறையிறதுனால தான். இந்த மெலனின் பிக்மெண்ட் இன்னும் அதிகமாக நமக்கு குறையும் போது முடி வெள்ளையாகவே மாற ஆரம்பிக்குது. இந்த மெலனின் குறைபாடு நமக்கு எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா முக்கியமாக விட்டமின் டெஃபிஷியன்சி ஏற்படும் போது, அதுலேயும் முக்கியமாக vitamin B twelve, vitamin D, அதே மாதிரி விட்டமின் ஏ, சி, இ இதெல்லாம் நமக்கு குறையும் போது இது மெலனின் பிக்மெண்ட்டோட ப்ரொடக்ஷனே நமக்கு குறைக்குது. இந்த விட்டமின்ஸ்லாம் நமக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி நம்ம உணவு பழக்கத்தை மாற்றிக்கிட்டோம்னாவே நிச்சயமாக இளநரை பிரச்சனையை நம்ம கண்டிப்பாக சரி பண்ண முடியும். அதுலேயும் விட்டமின் பி டுவெல் அதிகமாக இருக்கிற மாதிரி கறி, மீன், முட்டை, பால், பால் பொருட்கள் அந்த மாதிரி எடுத்துக்கணும். விட்டமின் டிக்கு வந்து காலையிலையும் சாயந்தரமும் சூரிய வெளிச்சத்தில் முகம், கை காலெல்லாம் வந்து சூரிய வெளிச்சம் படுற மாதிரி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் உட்காரும்போது விட்டமின் டி நமக்கு நிச்சயம் கிடைக்கும். அதே மாதிரி கொழுப்பு மீன்கள், முட்டையின் மஞ்சள் கரு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி விட்டமின் ஏ கிடைக்க கேரட், பப்பாளி, மாம்பழம் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். விட்டமின் சி கிடைக்க ஆரஞ்சு, எலுமிச்சை, கொய்யா, பெரிய நெல்லிக்காய் அந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாம். விட்டமின் இ கிடைக்க பாதாம், நிலக்கடலை அந்த மாதிரிலாம் எடுத்துக்கும் போது இந்த விட்டமின் நமக்கு குறையாமல் நம்ம நிச்சயமாக பார்த்துக்க முடியும். இந்த விட்டமின் டெஃபிஷியன்சி தவிர தைராய்டு பிரச்சனை இருக்கவங்களுக்கும், அதே மாதிரி ரத்தத்தில் ஹீமோக்ளோபினோட அளவுகள் ரொம்ப கம்மியாக இருக்கவங்களுக்கும், அதாவது ரத்த சோகை இருக்கவங்களுக்கும் வெள்ளை முடி பிரச்சனை அதிகமாகவே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு தைராய்டு பிரச்சனை இருக்குன்னா தைராய்டோட அளவுகளை நம்ம செக் பண்ணி அதை கண்ட்ரோலில் வச்சுக்கணும். அதே மாதிரி ரத்த சோகை பிரச்சனை இருக்கவங்க இரும்பு சத்து அதிகம் இருக்கிற மாதிரியான காய்கறிகள், கீரைகள், பழங்கள் அந்த மாதிரி அதிகமாக எடுத்துக்கணும். முக்கியமாக நிறைய கீரைங்க எடுத்துக்கலாம்.
கருவேப்பிலை அந்த மாதிரி அதிகமாக எடுத்துக்கணும். அதே மாதிரி கேரட், பீட்ரூட் அந்த மாதிரி அதிகமாக எடுத்துக்கலாம். நான்வெஜ்ஜில் வந்து ஆட்டு ஈரல் அந்த மாதிரிலாம் அதிகமாக எடுத்துக்கும் போது இரும்பு சத்து நமக்கு நிறையவே கிடைக்கும். அதே மாதிரி புகைப்பழக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கிறது, சரியான அளவுக்கு தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, நாள்பட்ட மன அழுத்தம், பரம்பரைத்தன்மை இதெல்லாமும் கூட வெள்ளை முடி வர்றதுக்கு காரணமாக இருக்குது. அதே மாதிரி முடியை அதிகமாக டேமேஜ் பண்ணுற மாதிரியான கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறது, முக்கியமாக கலரிங் பண்ணுறப்போ, டை யூஸ் பண்ணுறப்போ அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் முடியை பாதிக்கிறதுனால, அதே மாதிரி ஹேர் ட்ரையர்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால, அதே மாதிரி முடியை ஸ்ட்ரைட்னிங் பண்ண யூஸ் பண்ணும்போது அந்த ஹீட்டான டூல்ஸ் யூஸ் பண்ணுறப்போ அதுவும் கூட முடியை வந்து நம்ம டேமேஜ் பண்ணி நமக்கு சீக்கிரத்தில் இளநரை வர்றதுக்கு காரணமாகுது. ஸோ இந்த மாதிரி சின்ன வயசுலேயே நிறைய வெள்ளை முடி வருதுன்னா நம்ம மேலே சொன்ன மாதிரி ஏதாவது காரணம் இருக்குன்னா நம்ம அதை கவனித்து அதை சரி பண்ணும்போது இந்த வெள்ளை முடிய பிரச்சனையை நம்ம நிரந்தரமாக சரி பண்ண முடியும். முக்கியமாக நிறைய பேருக்கு ரத்தத்தில் ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறது ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. அதனால் இரும்பு சத்து அதிகமாக இருக்க உணவுப் பொருட்கள் நம்ம அதிகமாக எடுத்துக்கும் போது கண்டிப்பாக அந்த பிரச்சனையை நம்ம கண்டிப்பாக சரி பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற எண்ணெயிலையுமே தேங்காய் எண்ணெயில் நிறைய கருவேப்பிலை, கருஞ்சீரகம், செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, அதே மாதிரி வெந்தயம், மருதாணி இதெல்லாம் போட்டு எண்ணெயை காய்ச்சி அந்த எண்ணெயை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரோம்னா முடி தலைமுடி கண்டிப்பாக கருப்பாகவும் நல்லா ஹெல்த்தியாகவும் வளர ஆரம்பிக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நான் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான மேலும் பல பயனுள்ள தகவல்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.